திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
சைவத்தின் மேல் சமயம் வேறில்லை, அதில் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரம் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழி உயிர்த்துணையே.
இன்னைக்கு நாம் பார்க்க போகிறவர் திருஞானசம்பந்தர் 1ஆம் திருமுறை திருமுதுகுன்றம் தளத்தில் பாடியிருக்காரு. பதிகை எண் 131, பண் மேகராக குறிஞ்சி.
மண் மேகராக
இந்த பதிகத்தில் என்ன கொடுத்துருக்காருன்னு பார்க்கலாம். திருமுதுகுன்ற ஈஸ்வரர் எல்லாருக்கும் செல்வத்தை வாரி தரக்கூடியவர். நம்ம ஞானசம்பந்தர் அவர் அறிவு குழந்தை இல்லையா, என்ன என்ன பாடியிருக்காரு என்ன கேட்டிருக்காருன்னு பார்க்கலாம். இதையெல்லாம் பாட பாட நம்ம வீட்டில் தரித்திர நிலையெல்லாம் போகும். அதுலேயும் நம்ம ஞானசம்பந்தருடைய பாடல்லாம் பாடினோம்னா திருக்கடை காப்பே ஆகும்னு சொல்லுவாங்க. இதை பாட பாட நம்மளுக்கு நல்ல தமிழ் தரவாக வரும். ஏன்னா அருணகிரிநாதரே நான் ஞானசம்பந்தர் போல பாடணும்னு சொல்லியிருக்கார். இதெல்லாம் பாடுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். இதில் குறை எதுவும் பார்க்காதீங்க. ஏன்னா என்னை போல் தெரியாதவங்களுக்கு போய் சேரணும்னு போடுற பதிவு. ஆகையினால் இதில் குறை எதுவும் பார்க்காதீங்க. இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, 63 நாயன்மார்கள் வரலாறு, 12 திருமுறைகள், இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கு போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். சப்ஸ்கிரைப் பண்ணி நல்ல ஆதரவு கொடுங்க. மென்மேலும் சப்ஸ்கிரைபர் பெருகணும். மெய்த்து ஆறு சுவையும் ஏழு இசையும் என் குணங்களும் விரும்பும் நாள் வேதத்தாலும் அறிவு ஒண்ணா நடை தெளிய பளிங்கே போல் அறிவை பாகம் ஒத்து ஆறு சமயங்கட்கு ஒரு தலைவன் கருதும் ஊர் உளவு தென் நீர் முத்தாறு வெதிர் உதிர நித்திலம் வாரி கொழிக்கும் முதுகுன்றமே.
மருதுமோர் உழவு தென்னீர்
எப்படி சொல்லியிருக்கார் பாருங்க. அந்த முதுகுன்றம் அவ்வளோ ஒரு செல்வ செழிப்பில் இருக்குதான். இந்த செல்வ செழிப்பு மிக்க விருத்தீஸ்வரரையும் அம்பாளையும் நம்ம பாடும்போது நம்ம இல்லமும் செழிக்கும் இல்லையா? ஆகையினால நம்ம இந்த பாடலை திருஞானசம்பந்தர் பாடி வச்சிருக்காரு. நாம் தெரிஞ்ச மாதிரி படிப்போம். திருச்சிற்றம்பலம்.
மெய்த்து ஆறு சுவையும் ஏழிசையும் என் குணங்களும் விரும்பும் நாள் வேதத்தாலும் அறிவு ஒன்னா நடை தெளிய பளிங்கே போல் அறிவை பாகம் ஒத்து ஆறு சமயங்கட்கு ஒரு தலைவன் கருதும் ஊர் உளவு தென்னீர் முத்தாறு வெதிர் உதிர நித்திலம் வாரிக் கொழிக்கும் முதுகுன்றமே. வேரிமிகு குழையொடு வேடுவனாய் வெங்கானில் விசயன் மேவு போரின் மிகு பொறை அளந்து பாசுபதம் புரிந்து அளித்த புராணர் கோயில் காரின் மலிகடி பொழில்கள் கனிகள் பல மலர் உதிர்த்து கயமுயங்கி மூரிவளம் கிளர் தென்றல் திருமுன்றில் புகுந்து உளவு
புதுகின்றமே.
முதுகுன்றமே. தக்கனது பெருவேள்வி சந்திரன் இந்திரன் எச்சன் அருக்கன் அங்கி கவிதாதாவினோடும் விதி வழியே தண்டித்த விமலர் கோயில் கொக்கு இனிய கொழும் வருகை கதலி கமுகு உயர் தெங்கின் குலை கொல் சோலை முக்கனியின் சாறு ஒழுகிச் சேறு உளரானில் வயல் சூழ் முதுகுன்றமே.
இந்திரன் அச்சன் அரக்கன் புகை கொள்கலை வயல் சூழ் முதுகின்ற எல்லை மிகு
வெம்மை மிகு புராவணர் மிகை செய்ய விரல் அழிந்து விண் உள்ளோர்கள் செம்மலரோன் இந்திரன் மால் சென்று இறப்ப தேவர்களே தேரது ஆக மைமருவு மேரு வில்லும் மாசுனம் நான் அரியரி கால்வாலியாக மும்மதிலும் நொடியளவில் பொடி செய்த முதல்வன் இடம் முதுகுன்றமே.
மும்மதிலும்
இழை மேவு கலை அல்குல் ஏந்திழையால் ஒரு பாலாய் ஒரு பால் எல் காது உழை மேவும் உரிவுடுத்த ஒருவன் இருப்பு இடம் என்பர் உம்பர் ஓங்கு கழை மேவு மடமந்தி மழை கண்டு மகவினோடும் புகவொன் கல்லின் முழை மேவு மால் யானை இறை தேரும் வளர் சாரல் முதுகுன்றமே.
உடுத்த ஒருவன் கண்டு கல்லின்
நகையார் வெண்தலை மாலை முடிக்கணிந்த நாதனிடம் நன்முத்தாறு வகையாரும் வரை பண்டம் கொண்டு இரண்டு கரை அருகும் மறிய மோதி தகை ஆறும் வரம்பு இடறி சாலி கழுநீர் குவளை சாயப்பாய்ந்து முகை ஆர் செந்தாமரைகள் முகம் மலர வயல் தழுவு முதுகுன்றமே. அறம் கிளறும் நாள் வேதம் ஆளின் கீழ் இருந்தருளி அமரர் வேண்ட நிறம் கிளர் செந்தாமரையோன் சிரம் ஐந்தின் ஒன்று அறுத்த நிமலர் கோயில் திறங்கொள் மணித்தரளங்கள் வர திரண்டு அங்கு எழில் குரவ சிறுமிமார்கள் முரங்களினால் கொழித்து மணி செலவிலக்கி முத்து உழைப்பெய் முதுகுன்றமே. கதிர் ஒளிய நெடுமுடி பத்து உடைய கடல் கண்ணும் வாயும் பிதிர் ஒளிய கனல் பிறங்க பெருங்கயிலை மலையை நிலை பெயர்த்த ஞான்று மதில் அலகைக்கு இறை முரள மலர் அடி ஒன்று ஊன்றி மறை பாட ஆங்கே முதிர் ஒளிய சுடர் நெடுவாள் முன் ஈர்ந்தான் வாய்ந்த பதி முதுகுன்றமே. பூவார் பொன் தவிசின்மிசை இருந்தவனும் பூந்துழாய் புனைந்த மாலும் ஓவாது முகு ஏனமாய் உயர்ந்து ஆழ்ந்து உரநாடி உண்மை காண தே ஆறும் திருவுருவன் சேரும் மலை செழு நிலத்தை மூட வந்த மூவாத முழங்கு ஒளி நீர் கீழ் தாழ மேல் உயர்ந்த முதுகுன்றமே. மேனியில் சீவரத்தாரும் விரிதரு தட்டு உடையாரும் விரவல் ஆக ஊனி காலாய் உள்ளார் சொல் கொள்ளாது உம் உள் உணர்ந்து அங்கு உய்மின் தொண்டி ஞானிகளாய் உள்ளார்கள் நாள்மறையை முழுது உணர்ந்து ஐம்புலன்கள் செற்று மோனிகளாய் முனிச்செல்வர் தனித்து இருந்து தவம் புரியும் முதுகுன்றமே.
சென்று மணிகளாகை முனி செல்வர் இருந்து தவம் புரியும்
முழங்கு ஒளி நீர் முத்தாறு வளம் செய்யும் முதுகுன்றத்து இறையை மூவா பழங்கிழமை 12 பேர் படைத்துடைய கழுமலமே பதியாய்க் கொண்டு தழங்கு எரி மூன்று ஓம்பு தொழில் தமிழ் ஞான சம்பந்தன் சமைத்த பாடல் வழங்கும் இசை கூடும் வகை பாடும் அவர் நீடு உலகம் ஆழ்வர் தாமே. தழங்கு எரி மூன்று ஓம்பு தொழில் தமிழ் ஞான சம்பந்தன் சமைத்த பாடல் வழங்கும் இசை கூடும் வகை பாடும் அவர் நீடுலகம் ஆழ்வர் தாமே. திருச்சிற்றம்பலம்.
ஈஸ்வரர்
சுவாமி விருத்தகிரீஸ்வரர், அம்பாள் விருத்தாம்பிகை.
நிறுத்துகிறேன்.
பார்த்தீங்களா என்ன வளம் கொழிக்குது. என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், என் கையை ஏந்த வேணும் வெளிநாட்டில் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழ்நாட்டில் வளத்துக்கு பஞ்சமா. அதை நம்ம ஞான சம்பந்தர் பாடும்போது அதை சொல்லும் போதும் அடடா இந்த ஊர் வளத்தையும்
ஊர்வலத்தை அந்த கழனியில்
அவர் நடத்தின வரலாறுகளை சொல்கிறார் பாரு. யாரெல்லாம் அர்ஜுனனுக்கு பாசுபதம் கொடுத்தது, ராவணனை அழுத்து அந்த மலையை தூக்கூடாமல் அமைக்க அவருக்கு வாள் கொடுத்தது, இதையெல்லாம் கேட்கும்போது முனிவர்கள்லாம் அப்படி தவம் இருந்தது.
கொடுத்தது. பாடி
என்ன அருமையாக சொல்கிறார் பாருங்க. இந்த பாடலை அப்படியே உன்னிப்பாக கவனிங்க, கவனித்து கேளுங்க. செல்வ வளத்தை அந்த முறத்தில் அந்த மணி அரிசி மணி எல்லாம் அவ்வளோ அழகாக சொல்கிறார். திறங்கொள் மணித்தரளங்கள் வர திரண்டு அங்கு எழில் குறவர் சிறுமிமார்கள் முரங்களினால் கொழித்து மணி செல விளக்கி முத்து உழைப்பை முதுகுன்றமே. அங்க எப்படி வளம் எப்படி இருக்குதுன்னு பாருங்க. அவ்வளோ
மணி செலவில
அப்படி அருமையா புகழ்ந்து இந்த பாடலை பாடியிருக்காரு. இதையெல்லாம் பாட பாட நம்ம வீட்டில் செல்வம் செழிக்குமா, வேற எதனா நடக்குமா சொல்லுங்க பார்க்கலாம். அந்த ஞானசம்பந்தருடைய பாடலை பாட பாட நம்ம வீட்டில் கல்வி ஞானமும் செழிக்கும், நம்மளுக்கு அறிவு ஞானமும் பெருகும், நம்ம வீட்டில் செல்வ வளமும் பெருகும். அதுவும் திரு முதுகுன்றீஸ்வரனை பாட பாட அருமையான வளம் பொங்கும், வாழ்வு நலம் பெருகும். இறைவனை பாடி துதிங்க, இதில் குறையேதும் காணாதீங்க. திருச்சிற்றம்பலம்.
ஓம் நமச்சி நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெறும்.
ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.